ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB three D X பொக்லினுடைய வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு எல்லாமே புக் நடுவுகள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டி நேரில் பரப்பக்கூடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்கவான மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயர் நைன்ட்டி பர்சன்டேஜ் பட்டனுங்க. பேக் டயர் பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பட்டனோடு இருக்குதுங்க. பக்கெட்டு டீத்துலாம் பார்த்திங்கன்னா முன்னாடி பின்னாடி குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்டு பின்னு புஷ்ஷு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி முன்னாடி டோப் பிளேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய டோப் பிளேட் குட் கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. வால் பிளாக்கு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. வண்டியில் பைப் லைனில் எந்த இடத்துலையும் ஒரு துளி ஆயில் லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டு. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின் காரட்டை தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.